முடிஞ்ச வரைக்கும் தொழிலில், குடுக்கல் வாங்கல, பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்துட்டீங்களா இந்த சனி வக்கரம்ன்றது உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. ரெண்டாவது விஷயம் அதாவதுன்றதை பார்த்தா இன்னைக்கு ஒரு குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இப்போ ஒரு ஜாமீன் எழுத்து போடுறீங்க, பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்றீங்க, நான் இருக்கிறேன்னு சொல்லி ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அந்த மாதிரி போகிற இடத்துல பார்த்தா உதவின்னு போனால் கூட உபதிரியம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி தொழில் ரீதியாக, குடுக்கல் வாங்கல் ரீதியாக, கொஞ்சம் ஹெல்த் ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டம் இந்த வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்னா, அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்கிற கிரகம் என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் எலும்பு தேய்மானம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி, முக்கியமாக முதுகுத்தண்டு பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே மங்களக்காரங்கன்னா செவ்வாய், மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்கு அதிபதி இருந்து இந்த செவ்வாய் பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த உடைய செவ்வாய் விருச்சிக ராசிக்கு வர வேண்டிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா, குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம், அதாவது நான்காம் பாதத்துக்கு அதிபதி குரு பகவான். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரம். இன்னைக்கு இந்த சனியுடைய நட்சத்திரம் பார்த்தா அனுச நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தா புதன் பகவானுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சனி வக்கரம் அப்படின்றது இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்கரகதி ஆகிறார். அதாவது திருக்கணித முறைப்படி கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போன சனி பகவான் இப்போ வந்து பார்த்தா வக்கரகதி ஆகிறார். அப்போ உங்களுக்கு வந்து ஜூலை பதிமூணு தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை சனி பகவான் வக்கரத்துக்கு வரக்கூடிய காலம் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். அப்போ இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி வக்கரம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தா இந்த சனி வக்கரம் அப்படின்னா என்ன? பொதுவாக சனி சனி மட்டும் இல்லை, வக்கரம்னா என்ன? ஒரு கிரகம் பின்னாடி வராரு பார்த்தீங்களா, அதுதான் வக்கரம். இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறது தான் வக்கரம். அப்படி பார்த்தா இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து எப்படியாப்பட்டவர்னா பகையானவர். எப்பயுமே சனி பகவான் வந்து விருச்சக ராசியில் உட்காரும்போது அவர் வந்து பகையாக தான் உட்காருவார். அப்போ இந்த செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பகைப்பட்ட கிரகம், சரிங்களா? அந்த பகைப்பட்ட கிரகம், அதாவது விருச்சிக ராசியில் சனி வந்து உட்காரும்போது பகையாக வந்து உட்காருவார். அப்படி பார்த்தா இன்னைக்கு உங்கள் ராசிக்கு இப்போ அஞ்சாவது பாவகத்தில் சனி பகவான் உட்காந்துருக்கிறார்.
பஞ்சமச்சனியை உட்காந்துருக்கிறார். இந்த பஞ்சமச்சனி பார்த்தா அற்புதமான சனி, நல்லது தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எப்போ இருந்து இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமச்சனியாக இருக்கிறார். அப்போ இந்த பஞ்சமச்சனியாக இருந்தவர் இப்போ வக்கரம் ஆகும்போது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்படின்னா என்ன பண்ணுவார், நமக்கு நல்லா இருக்கிற விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனத்தை காட்டணும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நல்லா இருக்கிற விஷயத்த கொஞ்சம் உங்களுக்கு பாதகமத்தை பாதகமாக ஆக்கி விட்டுருவார். சரிங்களா? நேரம் நல்லா இருந்துச்சா இந்த உடைய வக்கரம்ன்றது முடிஞ்ச வரைக்கும் தொழிலில், குடுக்கல் வாங்கல, பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்துட்டீங்களா இந்த சனி வக்கரம்ன்றது உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. ரெண்டாவது விஷயம் அதாவதுன்றதை பார்த்தா இன்னைக்கு ஒரு குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இப்போ ஒரு ஜாமீன் எழுத்து போடுறீங்க, பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்றீங்க, நான் இருக்கிறேன்னு சொல்லி ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அந்த மாதிரி போகிற இடத்துல பார்த்தா உதவின்னு போனால் கூட உபதிரியம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இன்னைக்கு தொழில் ரீதியாக, குடுக்கல் வாங்கல் ரீதியாக, கொஞ்சம் ஹெல்த் ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் இந்த வக்கரமாகும் போது என்ன பண்ணுவார்னா, அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்கிற கிரகம் என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் எலும்பு தேய்மானம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜி, முக்கியமாக முதுகுத்தண்டு பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயங்கள், இப்போ மண்ணு மன வீடு வாசல் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படி பார்த்தா அது கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ தொழில் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த தொழில் கொஞ்சம் டிலே ஆகும். வெளிநாடு போகிறதுக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்துகிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் காலதாமதமாகும். அதே சமயத்தில் நம்ம கையில் நாலு காசு வச்சுக்கிட்டு இருந்து இருக்குது அப்படின்னா அந்த காசுன்றது கொஞ்சம் செலவாகும். இருப்பை வச்சு நம்ம குடும்பத்தை ரன்னிங் பண்ணுற நிலமை தான் இந்த உடைய வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால என்ன அப்படின்னா, அதாவது அத்தியாவசியத்துக்கு மட்டும்தான் இப்போ நீங்கள் ஆசைப்படணும். அதாவது அத்தியாவசியத்துக்கு மட்டும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வக்கரம் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆடம்பரத்துக்கு ஆசைப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது போய் நஷ்டத்தில் போய் முடிச்சுட்டு போயிடுவான். புரியுதுங்களா? வட்டிக்கு பணம் கொடுக்குறோம், அது ஆடம்பரம், அது நமக்கு நஷ்டம். ரெண்டாவது, ஒரு வண்டி வாங்கி வாங்கி ஓட்டி சம்பாரிச்சிடலாம், நம்ம கையில் கொஞ்சம் இருப்பு இருக்குது, அதை வச்சு ஒரு வண்டி வாகனம் எடுத்துக்கலாம், மாற்றிக்கலாம், இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அதே சமயத்தில் வந்து காடு வாங்கிடலாம், வீடு வாங்கிடலாம், தோட்டத்துறை வாங்கிடலாம், சீர்திருத்தம் பண்ணலாம், கிணறு வெட்டலாம், போர் போடலாம், இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு அத்தியாவசியம் என்ன, இந்த மாதம் ஓட்டுறதுக்கு அத்தியாவசியம் மட்டும் என்ன, அப்படி மட்டும் தான் இப்போ நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும். ஆடம்பரத்துக்கு கால்குலேஷன் பண்ணும்போது அது எப்படி இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சின அமிர்தம் விஷம்னு சொல்கிற மாதிரி நமக்கு சம்மதமில்லாத சங்கடங்கள் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துருவார். சரிங்களா? ஏன்னா மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சமச்சனியாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது இப்போ உங்களுக்கு நல்லது.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாயுடைய ராசின்னு சொல்லியிருந்தேன். செவ்வாய் பகவான் யாருன்னா மங்களக்காரகன், அவரு தான் செவ்வாய் பகவான். பொதுவாகவே மங்களக்காரகன்னா செவ்வாய். மேச ராசிக்கு விருச்சக ராசிக்கு அதிபதி இருந்து இந்த செவ்வாய் பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த உடைய செவ்வாய் விருச்சக ராசிக்கு வர வேண்டிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம், அதாவது நான்காம் பாதத்துக்கு அதிபதி குரு பகவான். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரம். இன்னைக்கு இந்த சனியுடைய நட்சத்திரம் பார்த்தா அனுச நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தா புதன் பகவானுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் பிடிவாத குணமும் உண்டு. அதாவது எடுத்தமா கமுத்தமான்ற மாதிரி டக்குன்னு பேசிடுறது, ஒரு விஷயத்தை வந்து அதாவது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கிறது, வருத்தப்படுறது, இந்த மாதிரி. ஆனால் எலி வங்க இருந்தாலும் தனி வங்குன்ற மாதிரி எப்பயுமே நம்ம தனியாக வாழ்கிறதுக்கு நிறைய ஆசைப்படுவீங்க. சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் ஆரம்பிக்கணும், நம்ம சொந்த காலில் நிற்கணும், வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாமா, கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணலாமா, இல்லை எது போனால் நல்லா இருக்கும், ஒரு தொழில் செய்துட்டு இருந்தப்பயே இன்னொரு தொழில் பற்றி யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசனை உள்ளவங்களும் இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு எண்ணம் எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்ல சாதகமாக தான் இருந்தார். ஏன்னா உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்தது இல்லையா, அப்போ கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னாடி அந்த அர்த்தாஷ்டம சனியில எப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த உடைய கஷ்டமான ஒரு நேரம் தான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த உடைய சனி வக்கரத்தில் ஆகும். அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சம் தேவையில்லாத விஷயத்துல நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பாதிப்பு இப்போ இல்லை. அன்னைக்கு தெரியல, நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க, இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறேன். சரிங்களா? ஸ்கூல் அதாவது அதாவது குழந்தைங்களோட ஸ்கூல் படிப்பாக இருக்கட்டும், காலேஜ் படிப்பாக இருக்கட்டும், கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. ரெண்டாவது குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது பிரயாணங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெளிநாடு இல்லை வெளி மாநில பிரச்சனை கூட கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. இது போக சின்ன சின்ன சங்கட சலிப்புகள் வரும்போது கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வர செய்யும். குறிப்பாக அதாவது யாருக்கு வரும் அப்படின்னா ஜாதகருக்கும் தன்னுடைய மாமனாருக்கோ மாமியாருக்கோ வரலாம். இல்லை ஒரு ஜாதகராக இருந்தீங்க அப்படின்னா மனைவிக்கும் ஜாதகருக்கு வரலாம். குடும்பத்துக்குள்ளார சம்மதம் இல்லாத ஒரு சங்கட சலுப்புகள் வரலாம். அதனால அதாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போக சொல்கிறேன். சின்ன விஷயமா இருந்தோ இருக்குதோ அல்லது பெரிய விஷயமா இருக்குதோ அது உட்காந்து பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக உண்டு.
எப்படி பார்த்தாலுமே இப்போ வந்து கட்டன்றது விருச்சக ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாச காலமாக உங்களுக்கு வந்து பஞ்சமச்சனியாக இருந்து உங்களுக்கு நன்மை கொடுத்தவர். அடுத்தது உங்களுக்கு ஒரு நாலரை மாத கால காலத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இப்போ நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறேங்க. எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு இது பண்ணலாமா வேண்டாமா, இது செஞ்சால் உங்களுக்கு கை கொடுக்குமா இல்லை கை கொடுக்காதா, இந்த தொழிலும் இந்த வேலை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இல்லை அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணலாம், இது எல்லாமே கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யறது விருச்சக ராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் நல்லது. இதை தவிர திருமணம், புத்திர பாக்கியம், உங்களோட தொழில், வாழ்வாதாரம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலான கேள்வி இல்லைங்களா? அப்போ இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது அது ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதனால் எப்படி பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்கு இன்னைக்கு பஞ்சமச்சனியாக இருந்து நல்லது கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அது தேவையில்லாத நீங்கள் கெடுத்துக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை தான் இன்னைக்கு வந்து அதாவது அளவுக்கு மிஞ்சி சாப்பிட்டா அமிர்த விஷம் தானே. அதனால் பார்த்தா ஒரு விஷயம் நம்ம நேரம் நல்லா இருக்குதுன்னு நம்ம இறங்கி முயற்சி பண்ணிட்டு தேவையில்லாத சிக்கலை போய் நீங்கள் மாட்டிக்க வேணாம். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளுமே உங்களுக்கு ஒரு பாதகமான நேரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறணுங்க. நன்றி.